16 தேர்தல் தொகுதியிலிருந்தும் இறுதியான உத்தியோகபூர்வமான முடிவுகள் வெளியாக இருக்குது. அது மட்டுமல்லாமல் அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச இவர்கள் இருவருமே 50% மேலதிகமான வாக்குகளை பெறாதால விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்குது. அதனுடைய பல முடிவுகளும் வெளியில வந்திருக்குது. உண்மையிலேயே இந்த விருப்பு வாக்குகளோட முடிவுன்றது கள நிலவரத்தை அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டிருக்குது. தமிழர்களுடைய வாக்கு விருப்பு வாக்குகள்ன்றது சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றியில அதிக செல்வாக்குகளை செலுத்த போகுது. ஸோ எப்படியான வாக்குகள் எல்லாமே வெளியாக இருக்குன்னு சொன்னா,
கொழும்பு மாவட்டம் அனுரகுமார திசாநாயக்க 6,29,963 வாக்குகள், சஜித் பிரேமதாச 3,42,108 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 2,81,436 வாக்குகள். கண்டி மாவட்டம் அனுரகுமார திசாநாயக்க 3,79,717 வாக்குகளை பெற்று முதலிடத்திலையும், 3,86,666 வாக்குகளை பெற்று சஜித் பிரேமதாச இரண்டாவது இடத்திலையும், 1,55,515 வாக்குகளை பெற்று ரணில் விக்ரமசிங்க இரண்டாவது இடத்திலையும் இருக்கிறார். அதேபோல காலி அனுரகுமார திசாநாயக்க 3,66,721 வாக்குகள், சஜித் பிரேமதாச 1,89,555 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 1,07,336 வாக்குகள். அதேபோல ரத்னபுர அனுரகுமார திசாநாயக்க 2,91,708 வாக்குகள், சஜித் பிரேமதாச 2,57,721 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 1,45,038 வாக்குகள். அதேபோல குருநாகல அனுரகுமார திசாநாயக்க 2,90,501 வாக்குகளை பெற்று முதலிடத்திலும், சஜித் பிரேமதாச 1,70,135 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், ரணில் விக்ரமசிங்க 80,184 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்கிறார். அதேபோல மாத்தர அனுரகுமார திசாநாயக்க 2,87,622 வாக்குகள், சஜித் பிரேமதாச 1,47,462 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 79,249 வாக்குகள். அனுராதபுர அனுரகுமார திசாநாயக்க 2,85,944 வாக்குகள், சஜித் பிரேமதாச 2,02,289 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 82,152 வாக்குகள். அதேபோல கம்பஹா அனுரகுமார திசாநாயக்க 2,62,472 வாக்குகள், சஜித் பிரேமதாச 1,01,546 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 74,585 வாக்குகள். அதேபோல கம்பாந்தோட்ட அனுரகுமார திசாநாயக்க 2,21,913 வாக்குகள், சஜித் பிரேமதாச 1,31,503 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 33,217 வாக்குகள். அதேபோல கேகால அனுரகுமார திசாநாயக்க 2,20,508 வாக்குகள், சஜித் பிரேமதாச 1,63,930 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 96,062 வாக்குகள். அதேபோல புத்தளம் அனுரகுமார திசாநாயக்க 2,07,134 வாக்குகள், சஜித் பிரேமதாச 1,73,382 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 60,719 வாக்குகள். நுவரெலியா சஜித் பிரேமதாச 2,01,814 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 1,38,619 வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க 1,05,057 வாக்குகள். அதே போல திகமடுல்ல சஜித் பிரேமதாச 2,00,384 வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க 1,08,971 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 86,589 வாக்குகள். அதே போல மாத்தள அனுரகுமார திசாநாயக்க 1,40,544 வாக்குகள், சஜித் பிரேமதாச 1,21,803 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 53,829 வாக்குகள். அதே போல மொனராகல அனுரகுமார திசாநாயக்க 1,40,269 வாக்குகள், சஜித் பிரேமதாச 1,34,238 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 35,728 வாக்குகள். அதே போல பட்டிகலோ சஜித் பிரேமதாச 1,39,110 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 91,132 வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க 38,832 வாக்குகள். அதே போல பதுல்ல சஜித் பிரேமதாச 1,32,262 வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க 1,25,611 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 67,573 வாக்குகள். அதே போல பொலனறுவ அனுரகுமார திசாநாயக்க 1,30,880 வாக்குகள், சஜித் பிரேமதாச 1,00,730 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 36,908 வாக்குகள். அதே போல களுத்துறை அனுரகுமார திசாநாயக்க 1,24,497 வாக்குகள், சஜித் பிரேமதாச 57,587 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 48,161 வாக்குகள். அதே போல யாழ்ப்பாணம் சஜித் பிரேமதாச 1,21,177 வாக்குகள், அரியேந்திரன் பாக்கியசெல்வம் 1,16,688 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 84,558 வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க 27,086 வாக்குகள். அதே போல திருகோணமலை சஜித் பிரேமதாச 1,20,588 வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க 49,886 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 40,496 வாக்குகள், அரியேந்திரன் பாக்கியசெல்வம் 18,524 வாக்குகள். அதே போல வன்னி சஜித் பிரேமதாச 95,422 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 52,573 வாக்குகள், அரியேந்திரன் பாக்கியசெல்வம் 36,377 வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க 21,412 வாக்குகள். அதே போல இதுவரை கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இலங்கையினுடைய தேர்தல் முடிவுகளினுடைய அடிப்படையில் 19,31,659 வாக்குகளை பெற்று ரணில் விக்ரமசிங்க மூன்றாவது இடத்திலும், 36,14,412 வாக்குகளை எடுத்து சஜித் பிரேமதாச இரண்டாவது இடத்திலும், 44,57,288 வாக்குகளை பெற்று அனுரகுமார திசாநாயக்க முதலாவது இடத்திலும் இருக்கிறார்கள். ஆனால் இப்போது எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிற விருப்பு வாக்குகளினுடைய அடிப்படையில் சஜித் பிரேமதாச மீண்டும் முன்னிலை வகிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள். அடுத்த புதிய தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் kiruthikan Senthilnathan.